வணக்கம் நண்பர்களே. இப்போது அந்த அயோத்தி வந்து கை கொடுத்து பாஜக. இவ்வளோ நாள் காங்கிரஸ் ஒன்றும் பண்ண முடியாது, இவங்க அயோத்தியில் பண்ணாங்க, பாபர் மசூதி தனியாக கொடுத்தாங்க. இங்கே திருப்பரங்குன்றம் மலை ஓரமாக தர்கா இருக்குது. ஆனால் என்னென்னா இவன் வந்து அந்த மற்ற இதெல்லாம் பண்ணும்போது ஒன்றும் கண்டுக்காத திராவிடன் ஸ்டாக்ஸ் இப்போது கோர்ட்டு கொடுத்தும் அந்த பிரச்சனை பண்ணிட்டான் பெரிய அளவில். அவருக்கு இம்பீச்சும் கொடுத்து அவரை நீக்க முடியுமா? கேடு கட்டம் ஒன்றும் மக்களுக்கு பண்ணல, நீக்க வேண்டியது மக்கள் இவனுங்களே தான். அவர் கரெக்டாக தான் கொடுத்துருக்காரு. நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது கொடுத்துருக்காரு. காலங்காலமாக இருக்கிற சபரிமலைக்கு எப்படி பெண்கள் போக முடியாதோ, இதில் வந்து பழசில் ஏற்றணும். ஒருத்தருக்கு ஒரு இது இருக்கும், அது தடுக்கிறான். இங்கே ஏற்றுவோம் அங்கே ஏற்றுவோம். மற்றதுக்கெல்லாம் கோர்ட்டு வேணும், இதுக்கு வேண்டாம். அப்போது அவர் விடுவாரா? நீ போயிடுவோம் நான் போயிடுவேன், கோர்ட்டு காமிச்சாகணும்ல. இப்போது அந்த கமிஷனரையும் அந்த கன்சர்ன் கலெக்டரையும் நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லி சீஃப் செக்ரட்டரி தலைமைச் செயலாளர்ட்டையும் அந்த டிஜிபிட்டையும், இதுக்கு அது கலெக்டருக்கு அங்கே செக்ரட்டரி ஒரு டிஜிபி விளக்கம் கேட்டிருக்காரு. இது பார்லிமெண்ட்லேயும் எதிரொலிக்குது. ஆ பதிலடி கொடுக்குறாங்க பாஜக. இது ஏன் இவ்வளோ தூரம் போட்டு போகிறேன்னா, இங்கே ஒன்றும் செய்யலை மக்களுக்கு, வக்கு இல்லை இல்லை. இப்போ பாருங்கள், ஐயாயிரம் பொங்கல் தர போன தடவை, இப்போ பொங்கலுக்கு ஒன்றும் தரல, துரைமுருகனே உளறணும் அப்படி. இப்போது ஐயாயிரம் மூவாயிரம் என்னது காசு இல்லைங்கிறாங்க கவர்மெண்ட்டில் ஆஃபீஸர்ஸ். ஆனால் எப்படியா தரல. இந்த பக்கம் கொள்ளையடிச்ச படத்தை கொண்டு வந்து எப்படியா உட்காந்துடலாம், ஏன்னா விஜய் பயம், அண்ணாமலை இன்னைக்கு களத்தில் இறங்க போகிறார். இப்படி ட்ராக் போயிட்டுருக்கு. இந்த பொதுக்குழு கூட்டி ஒன்றும் பெரிய லெவலில் ஒன்றும் இல்லை எடப்பாடிக்கு, இன்னும் சேர்த்துக்கிற மாதிரி தெரியல. அண்ணாமலை தான் அதெல்லாம் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு டெல்லி பேசிக்க ரெண்டு தடவை போயிட்டு வந்துட்டார். இது ஆனால் இன்னும் பலன் கிடைக்கும். விஜய் ஓட்டை டிஎம்கே ஓட்டெலாம் பிரித்தான், அது ஒன்று இருக்குது. மொத்தத்தில் மெஜாரிட்டி வராது, ஆனால் இன்னும் ஸ்ட்ராங்காக திமுகவை கீழே தள்ளணும் அப்படிங்கும்போது பல கணக்குகள் இருக்குது. அதில் மினிஸ்டர்ஸ் நேரு உட்படவும் உள்ளே போக சான்ஸ் இருக்குது. கைது நடவடிக்கை போய் பம்மறாங்க, மகன் போய் பார்க்குற அப்படி எங்கேயாவது ஏதாவது தப்ப முடியுமான்னு ஒரு பக்கம். இந்த பக்கம் திருப்பரங்குன்றம் மேட்ரு திமுக காலி பண்ணி இந்துக்கள் கன்சல்டேட் வழி ஆயிரும். ஸோ ஒருவேளை இவங்களே பாஜகவுக்கு இந்த பக்கம் தி மோடியை சொல்லிட்டு இப்படி லிஃப்ட் பண்ணி விட்றாங்க போல் தெரியுது மேலோட்டம் பார்த்தா. இது இன்னொரு பக்கம் பார்த்தா திருப்பரங்குன்றத்துக்கு பிரச்சனை காரணம் இந்த பக்கத்தை ஒன்றும் செய்யலை, அதை மறைக்கிறதுக்கு வேண்டி மைனாரிட்டி கன்சல்டேட். அப்போ இந்துக்கள் நீ கன்சல்டேட்டரு பார்ப்போம். நன்றி.